IBC Tamil உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய நாளில் உழவர்களுடைய இந்த தைத்திருநாள் கொண்டாட்டங்கள் எல்லாம் நிறைவு பெற்றும் அடுத்த நாள் அதாவது மாட்டுப்பொங்கல், பட்டிப்பொங்கல் என்று சொல்லுவார்கள். அந்த பட்டிப்பொங்கலை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தமிழர்களுடைய கலாச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் Thaipongal ஐ நாங்கள் எவ்வளவு வெகு விமர்சையாக கொண்டாடுகின்றோமோ அதே மாதிரி இந்த பட்டிப்பொங்கலையும் மாட்டுப்பொங்கலையும் விமர்சையாக கொண்டாடுகின்ற ஒரு மரபு, ஒரு பழக்க வழக்கம் தமிழர்கள் மத்தியிலே இருக்கிறது. அப்போ அப்படியான ஒரு கொண்டாட்டத்தோடு தான் இன்றைய நாளில் இணைந்திருக்க போகிறோம். இந்த பட்டிப்பொங்கல், மாட்டுப்பொங்கல் தொடர்பான கொண்டாட்டங்களை எப்படியெல்லாம் இந்த காலத்திலும் அந்த நெறிமுறைகளோடு செய்கின்றார்கள் என்பது தொடர்பான விடயங்களாக இந்த காணொளி அமையப்போகிறது. இன்றைய நாளிலையும் நாங்கள் ஒரு மாட்டு பட்டிக்கு வந்திருக்கிறோம். ஏராளமான மாடுகளை நீங்கள் இப்போ பின்பக்கமாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த மாடுகளை எல்லாம் குளிக்க வாத்து, இந்த மாடுகளுக்கு பொட்டு வச்சு மாலை போட்டு அந்த மாடுகளுக்குரிய உணவுகள் வகைகளை எல்லாம் கொடுத்து இன்றைய நாளில் இந்த விவசாயிகளுக்கு உதவிய மாடுகளுக்கு நன்றி செலுத்தவும், இந்த மாட்டினுடைய பட்டி இன்னும் பெருகவும், இந்த கூட்டம் இன்னும் பெருகவும் இறைவனை பிரார்த்திக்கின்ற நாளாக இந்த மாட்டுப்பொங்கல், பட்டிப்பொங்கல் இருக்கிறது. எனவே இன்றைய நாள் இந்த காணொளி முழுவதுமாக இந்த பட்டிப்பொங்கல் எப்படி செய்கின்றார்கள் என்பது தொடர்பான விடயங்கள் தான் வரப்போகிறது. வாங்க, இப்போ மாட்டை நாங்கள் குளிச்ச வாக்க போகிறோம். எங்களோடு இணைந்து பயணிங்க. எப்படியெல்லாம் மாட்டை குளிச்ச வாத்து, எப்படியெல்லாம் மாட்டை அலங்கரிக்க போகிறோம், இந்த பட்டிப்பொங்கலுக்கு தயாராக்க போகிறோம் என்பது தொடர்பான விடயங்களை பார்க்கலாம் வாங்க.
மாட்டை வந்து அழகாக இன்றைக்கு குளிச்ச பார்த்துருக்கிறோம். நிறைய பேர் அங்கே நிற்கணும் பட்டிக்குள்ளே. ஆனாலும் ஒரு மாட்டை தான் உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருந்தது. நல்ல ஒரு அழகான சூழல். ஒரு ஆலமலை பெரிய ஒரு பெரும் விழுது, அந்த விழுதுக்கு நடுவில் மாட்டை கொண்டு வந்து மாட்டுக்கு நல்ல எல்லாம் வடிவாக குளிச்சு பார்த்து இப்போ நாங்கள் மாட்டுக்கு பட்டு கட்ட போகிறோம். இந்த குங்குமம், சந்தனம் இதெல்லாம் வச்சு பட்டெல்லாம் கட்ட போகிறோம். ரைட், இப்போ கொம்புலேருந்து நாங்கள் துவங்குவோம். என்ன, இந்த கொம்புக்கு குங்குமம் பூசுவார்கள் எங்களுடையவர்கள். இந்த மாட்டு பொங்கல்னு சொன்னால் குங்குமம் பூசுவது வழமை. அப்போ கொம்புக்கு குங்குமம் பூசுவோம். இங்கே வாங்கோ, அது மற்ற பக்கம் போய்க்க பூசுவோம். ரைட், கொம்பு கும்மையிலே சிவப்பு பூசுறதுன்றது எங்களோட தமிழர்கிட்ட வீரத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி தான் இந்த சிவப்பு கலர் கொம்புக்கு பூசுவேணும் மாடுகளுக்கு. அதே மாதிரி குறி வைப்பினுமே, மாட்டை சுற்றி குறி வைப்பினும். அதே மாதிரி இந்த மாட்டின் திமிரண்டு சொல்லிடணும் இந்த பகுதி, அந்த பகுதியில் நாங்கள் அந்த வீரத்தின் வெளிப்பாடாக சிவப்பு கலரில் குங்குமத்தை பிரட்டுவோம் மாடுகளுக்கு. ரைட், இப்போ இவர் தயாராகிட்டார். இனி இவருக்கு ஒரு பட்டு கட்டி விட சரி. ரைட், மாட்டுப் பொங்கலுக்கு மாடு தயாராகிட்டு அலங்கரிப்பு வேலைகள் எல்லாம் நிறைவு பெற்றிருக்கிறது. மாட்டு பட்டிக்குள்ளே இதே மாதிரி நிறைய மாடுகள் அலங்கரிக்கப்பட்டு தயார் நிலையில் இருக்கணும் பொங்கலுக்கு. இனிமேல் இன்றைய நாளில் அவைந்த பொங்கல் மாட்டுப் பொங்கல், உள்ளுக்கு பட்டிக்குள்ளே எப்படியான பொங்கல் எப்படியான விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுதுன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். பட்டிக்குள்ளே கொண்டு போய் வச்சு தான் இந்த மாட்டில் பால் கறக்கணும் என்று சொல்லிவிடும். பட்டிக்குள்ளே இந்த மாட்டை கொண்டு போய் பால் கறந்து அந்த பாலில் நாங்கள் இன்றைக்கு பொங்க போகிறோம். முழுமையாக பாலில் தான் இந்த பட்டி பொங்கல் கொண்டாடுவினும் பொங்குவினும், அந்த கொண்டாடி பொங்குவினும். அப்போ இன்றைக்கு பாலில் தான் முழுமையாக நாங்கள் பொங்கல் செய்ய போகிறோம். மாட்டை வந்து பட்டிக்குள்ளே கொண்டு போயிட்டு நாங்கள் பாலை கறக்க ஆரம்பிக்கலாம். வாங்க அப்படியே பார்க்கலாம் வீடியோ.
பட்டிப்பொங்கலோடு இணைந்திருக்கிறோம். இன்றைய நாளிலும் கலகலப்பாக பட்டிப்பொங்கல் ஆரம்பித்திருக்கிறது. அதாவது பானையை வச்சு பால் ஊற்றி இப்போ நாங்கள் பால் பொங்குவதற்கு பார்த்து கொண்டிருக்கிறோம், எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாளில் இந்த பட்டிப்பொங்கல் வந்து யாருடைய மண்ணில் யாருடைய பட்டியில் செய்கிறோம் என்ற விடயத்தையும் உங்களுக்கு நாங்கள் சொல்ல போகிறோம். இன்றைய நாளில் ஒரு அரசியல் முகம், இதையும் தாண்டி சமூக செயற்பாட்டாளர், இன்னும் பல சமூக பணிகளில் தன்னை ஈடுபடுத்தி கொண்ட கிருபாகரன் அவர்களுடைய மாட்டுப்பட்டியில தான் இன்றைய நாளில் பட்டிப்பொங்கல் சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வணக்கம். எப்படி இன்றைய நாள் பட்டிப்பொங்கல் எப்படியெல்லாம் இருக்குது உங்களுக்கு?
இது ஒரு பட்டிப்பொங்கல் என்பது தமிழரை பொறுத்தவரை ஒரு கலாச்சார நிகழ்வு. ஏனென்றால் கல் தோன்றி மண் தோன்றா காலத்து மூத்த குடி தமிழ்குடி. தமிழர்கள் இயற்கையை நாங்கள் வழிபட்டோம். நம்முடைய வழிபாட்டு முறை என்பது இயற்கையிலிருந்து ஆரம்பித்து, அதுவும் மிக முக்கியமாக தமிழர்கள் வேளாண்மை தொழிலிலே உழவுக்கும் உணவு தேவைக்காக இந்த பசுவினையும் எருதினையும் பயன்படுத்தியதன் காரணமாக அதற்கு நன்றி செலுத்துகின்ற ஒரு நிகழ்வாக தொன்று தொட்டு தமிழர்கள் இந்த நிகழ்வை நாங்கள் செய்து வருகிறோம். அதன் அடிப்படையிலே இன்று இந்த இடத்துக்கு IBC ஊடகம் வருகை தந்து இந்த பட்டி பொங்கலினை சிறப்பித்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து பேசலாம்.
நிச்சயமாக பல முகங்கள் உங்களுக்கு இருக்கிறது. அரசியல் முகம் ஒன்று இருக்கிறது, சமூக செயற்பாட்டாளர், இப்படி உதவி திட்டங்கள் பல செய்து கொண்டிருக்கிறீங்க, மக்களுக்கான உதவி திட்டங்கள், இப்படி நிறைய முகங்கள் இருக்கிறது. உங்களோட பிஸியான ஒரு ஸ்கெடியூலுக்குள்ள இப்படியான ஒரு பட்டி அமைக்க வேண்டும், மாடுகள் வளர்க்க வேண்டும், ஆடுகள் வளர்க்க வேண்டும், இப்படி இயற்கையோடு ஒன்றித்து வாழ வேண்டும், எப்படி அந்த சிந்தனை உங்களோட மனசுக்குள்ள தோணினது?
அதாவது மிக முக்கியமாக இந்த கோவிட் கால பகுதியிலே ஒரு எங்களுக்கு மிக ஒரு முக்கிய பிரச்சனையாக இருந்தது ஊட்டச்சத்து பிரச்சனை என்பது. அது மிக முக்கியமாக ஊட்டச்சத்து குறைபாட்டினால் இந்த கோவிட் தொற்று அதிகமாக தொற்றுகின்ற காரணத்தினாலும், அதனை விட மிக முக்கியமாக வடக்கு கிழக்கு பகுதியிலே எங்கள் மிக முக்கிய பாதிப்பாக இருக்கின்ற புற்றுநோய்க்கு மிக பிரதான காரணம் இந்த மருந்து வகைகள். எனவே அந்த மருந்துகளை பயன்படுத்தாமல் நான் விவசாயம் மேற்கொள்ள வேண்டும் என நான் விரும்பினேன். அதன் ஒரு பகுதியாகத்தான் அந்த விவசாயத்துக்கு மிகவும் அத்தியாவசியமான ஒரு பொருளாக இருப்பது இந்த பசு என்பது. அதனுடைய கழிவில் இருந்து மிக ஆரோக்கியமான உரத்தினை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. எனவேதான் இந்த விவசாயத்தை ஈடுபடுத்துவதனூடாக இதனூடாக என்னுடைய எதிர்கால நோக்கம் எவ்வாறு இருக்கின்றது என்றால், இதனூடாக மிகவும் கஷ்டப்படுகின்ற மக்களுக்கு ஒரு தொழில் வாய்ப்பினை ஏற்படுத்த முடியும். தொடர்ந்தும் இந்த தொழில் முயற்சியில் அவர்களையும் பங்காளியாக்கி இதனை விரிவுபடுத்த வேண்டும் என்ற ஒரு நீண்ட ஒரு இலக்கில் தான் நான் இந்த பண்ணையை ஆரம்பித்திருக்கிறேன்.
உண்மையிலே இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3 நபர்கள் இங்கே பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள், 3 வேலையாளர்கள் இருக்கின்றார்கள். இந்த எண்ணிக்கை இன்னும் அகல வேண்டும். நீங்கள் தெரிவு செய்திருக்கிற இடமும் உண்மையிலேயே ஒரு அழகான ரம்மியமான இடம், இயற்கையோடு சார்ந்து வாழக்கூடிய ஒரு இடம். சுற்றி வர வந்து வயல்வெளி, நடுவில் ஒரு பண்ணை. அந்த பண்ணையில் தான் இந்த மாட்டு வளர்ப்பு தொடர்பான விடயங்கள், மாடு மாத்திரமில்லாமல் கோழி, அதே மாதிரி ஆடு, இப்படியான விடயங்களும் கால்நடைகளையும் வளர்த்து வருகின்றார். இதற்கென்று சொல்லி ஒரு சிலவு இருக்கும் தானே, சிலவீனங்கள் இருக்கும் தானே, அந்த சிலவீனங்களை ஈடுகட்டுகின்ற மாதிரியான வருமானங்கள் வருகின்றதா?
இல்லை, எப்பயும் ஒரு தொழில் முயற்சியிலே 4 கட்டங்கள். அது முதலாவது கட்டங்கள் என்பது நிச்சயமாக நட்டமுள்ள ஒரு கால பகுதியாகத்தான் இருக்கும். வியாபாரத்தினுடைய மூன்றாவது கட்டம் தான் உச்ச லாபத்தினையும், இரண்டாவது கட்டம் வந்து சாதாரண லாபத்தினையும் பெறக்கூடியதாக இருக்கும். இது என்னுடைய இந்த ஒருங்கிணைந்த பண்ணையில் முதலாம் கட்டத்தில் நான் இருக்கின்றேன். எனவே நட்டம் ஏற்படும். இருந்த போதிலும் அந்த நட்டத்தை தவிர்ப்பதற்கான வியாபார உத்திகளை பயன்படுத்தி அடுத்த கட்டமாக இந்த வியாபாரத்தை நான் கொண்டு செல்வதனால் எனக்கு ஒன்றினுடைய லாபம் மற்றைய நட்டத்தை ஈடு செய்யக்கூடியவாறு இருக்கின்றது. அதன் அடிப்படையில் ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையாக நான் இதனை கொண்டு செல்வதனால் எனக்கு அதனை சமாளிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
உண்மையிலேயே ஒரு அரசியல் முகம் என்பவர் சாதாரணமாக தங்களுடைய அரசியல் வாழ்க்கை பயணம் என்ற விடயத்தை தாண்டி விவசாயம் செய்ய வேண்டும், மக்களுக்கு அதன் மூலமான ஒரு வழிகாட்டியாக முதலாவதாக இருக்க வேண்டும், விவசாயம் செய்தால் லாபம் வரும், விவசாயிகளாக பலரை மாற்ற வேண்டும், இப்படியான நோக்கத்தோடு பயணிப்பவர்கள் அரிதான நபர்களை தான் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. தானும் ஒரு விவசாயியாக இந்த விவசாய நிலங்களை பயன்படுத்தி எப்படியான விடயங்களை எல்லாம் செய்யலாம் என்ற விஷயத்தை உண்மையிலே இந்த பண்ணை மூலமாக செய்து காட்டிக் கொண்டிருக்கின்றார். கால்நடைகள் வளர்த்து அந்த கால்நடைகளிலே இருக்கின்ற உதிரியாக வருகின்ற லாபங்கள் அல்லது கழிவுகள் இதை பயன்படுத்தி மாற்றீடாக வயல் செய்கின்றார். அந்த வயல் மூலமாக லாபம் பெறுகின்றார். இப்படியான ஒரு சுழற்சி முறையிலான ஒரு கிராமிய மண் வாசனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். குறிப்பாக நீங்கள் இந்த விவசாய துறையினுடைய தலைவராகவும் கமக்கார அமைப்பினுடைய தலைவராகவும் இருக்கின்றீர்கள். இதையும் தாண்டி மாவட்ட ரீதியாக இயங்கக்கூடிய விவசாய அமைப்புகளோடும் நீங்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றீர்கள், விவசாயமும் செய்கின்றீர்கள். எப்படியான விளைச்சல் இந்த முறை விவசாயம்?
உண்மையில் அரியாலையை பொறுத்தவரையில் நெல் விவசாயம் என்பது அதிக நல்ல விளைச்சலை தந்திருக்கிறது. ஆனால் இந்த வெள்ள பாதிப்பினால் ஒரு சில பகுதிகளில் பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தாலும் கூட ஒட்டுமொத்த யாழ்ப்பாணத்தில் நாங்கள் நோக்குகின்ற போது இந்த வருடம் மிகவும் அதிகமான விளைச்சல்களை இந்த வயல் நிலம் கொடுத்திருக்கின்றது. அதற்கு காலநிலையும் ஒத்துழைத்திருக்கின்றது என்றுதான் நான் கூற வேண்டும்.
இப்போ அன்னளவாக இப்போது உங்களோட பட்டியலில் நிறைய மாடுகளை நாங்கள் பார்த்திருந்தோம். நல்ல இன மாடுகள் வைத்திருக்கின்றீர்கள். அந்த மாடுகளுடைய கன்றுகள் இப்படி அழகான ஒரு காட்சியாக பண்ணை இருக்கிறது. இன்னும் இந்த பண்ணையை மெருகூட்ட வேண்டும், இன்னும் சில விஷயங்களை செய்ய வேண்டும் என்று நீங்கள் யோசிச்சு வச்சிருப்பீங்க. அப்படியான விடயங்கள் இருக்கிறதா?
இந்த பண்ணையை நான் இப்போது தற்போது 4 ஏக்கர் காணியிலே இந்த பண்ணையை நான் செய்கின்றேன். இது ஒரு மாதிரி பண்ணையாக மேற்கொள்கிறேன். நீங்கள் கூறியவாறு இதனுடைய கழிவுகளை அடுத்த அடுத்த சுழற்சி முறையிலான விவசாயமாக தென்னை, அன்னாசி போன்ற பயிர்களையும் இதனை மேற்கொண்டு வருகிறேன். அடுத்த கட்டமாக ஒரு 20 ஏக்கர் காணியில் முற்றுமுழுதாக ஒன்றின் கழிவு மற்றையதின் மூலப்பொருளாக கூடியவாறு ஒரு இயற்கை பண்ணையை நான் இப்பொழுது திட்டம் தீட்டி அதற்கான தயார்படுத்தல் இருக்கின்றது. அங்கே மாம்பழ தோட்டங்கள், மாதுளம் தோட்டங்கள் உட்பட, அதாவது ஒரு பண்ணைக்குட்டையை வைத்து பண்ணைக்குட்டையிலே கோழி, அதுக்கு மேல் கோழிகள் வளர்த்து அதன் கீழ் அதன் கழிவுகள் உரமாக்கப்பட்டு அவ்வாறே பசுவின் கழிவுகளும் உரமாக்கப்பட்டு யூரியா செறிவூட்டப்பட்டு யூரியா அற்ற இயற்கையான யூரியாவான இந்த சாணக்கரைசலிலிருந்து ஒரு விவசாயத்தை மேற்கொள்வதற்கான பண்ணை முயற்சியினை அடுத்த கட்டமாக நான் செய்ய இருக்கிறேன்.
உண்மையிலே இந்த உரங்கள் இருந்தால் தான் வயல் செய்யலாம் என்ற ஒரு காலம் இருந்தது. ஆனால் நீங்கள் பேசிய போது சொல்லுகின்றீர்கள், இந்த முறை அரியாலையில் நிறைய பேர் உரமில்லாமையே வயல் செய்திருக்கின்றார்கள். அதிலும் யூரியா போடுவதை விட இயற்கை உரத்தை பாவித்து அதிக விளைச்சலை தரக்கூடிய கதிர் மணிகளை அவர்கள் வயல்வெளிகளிலே பெற்றிருக்கின்றார்கள் என்று சொல்லி, அப்ப இந்த இயற்கை சார்ந்து நாங்கள் செயற்படும் போது இந்த யூரியா, செயற்கையான உரமூட்டல்கள், பூச்சிக்கொல்லிகள் இப்படியான விடயங்களை தவிர்க்கும் போது இன்னும் எங்களுக்கு வருமானமும் நிறைய வரும். அதே நேரத்தில் எங்களுக்கான அந்த செலவு இழப்பீடு என்பது குறைவாக இருக்கும்.
இதில் மிக முக்கியமான விடயம் என்னவென்றால் நோயற்ற உணவு, நோயற்ற வாழ்க்கை, நோயற்ற உணவு முறையினை பெறுவதற்கு இந்த ரசாயன உரங்களை நாங்கள் அகற்றோம்.
உணவினை பெற்று
மிக முக்கியமான பிரச்சனை புற்றுநோய். வடக்கை கிழக்கை பொறுத்தவரையில் அந்த புற்றுநோய்க்கு அடிப்படையாக இருப்பதே இந்த ரசாயன உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லி மருந்துகள். இங்கே முதல் கட்டமாக நாம் விவசாய தலைவராக வந்து முதல் கட்டமாக முற்றுமுழுதாக இயற்கை, அதாவது குப்பைகளையும் இந்த சாணக்கழிவுகளையும் பயன்படுத்தியும் மற்றும் மீனமிலம், சாணக்கரைசல், எரிக்கிளை கரைசல் போன்ற கரைசலை பயன்படுத்தியான ஒரு விவசாய மாதிரி இந்த முறை மேற்கொண்டோம். அது மிகவும் வெற்றி அளித்திருக்கின்றது. அடுத்த கட்டமாக இதனை என்னை பொறுத்தவரையில் இந்த விவசாய சம்மேளனத்துடைய தலைவராக இருக்கின்ற காலத்திலே இந்த அரியாலை பகுதியை இந்த இரசாயன பாவனையிலிருந்து தவிர்ப்பதற்கான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையை மேற்கொள்ளவில்லை. அது நிச்சயமாக வெற்றியை அளிக்கும் என நான் நம்புகிறேன்.
தொடர்ச்சியாக இணைந்திருக்கலாம். இந்த பட்டி Pongal தொடர்பான விடயங்களை தொடர்ந்து நாங்கள் உங்களுக்கு வழங்க தயாராக இருக்கிறோம். பால் இப்போ பொங்குகின்ற நிலைமையில் அப்படி இருக்கிறது. எனவே பொங்கணும் என்று சொன்னால் விரைவாக நாங்கள் நெருப்பூட்ட வேண்டும். அந்த பணிகளை இப்போது செய்கின்றோம். தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். இந்த பட்டி Pongal தொடர்பான இன்னும் பல விஷயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள தயாராக இருங்க.